ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். ஷீரடி பயணம் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சகோதரி எப்படி அம்மா வீட்டுக்கு போவாங்களோ அதேமாதிரி நம்ம சாயப்பா வீட்டுக்கு வந்தோன்னே அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. வந்தவொடனே நாங்கள் தரிசனத்தை முடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம கூட வந்தவங்க தரிசனம் பண்ணணும். நாங்கள் தரிசனம் நாங்கள் போகும்போது உண்மையிலே பெரிய ஆச்சரியம், அவ்வளோ காலியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வந்துட்டு அப்பா கிட்ட நம்ம துவாரகமாயை பார்க்கலான்னு வந்தோம். உண்மையிலே பாபா ரொம்ப அழகாக, அதாவது நாம் வரவேற்கிற மாதிரி உட்காந்துருந்தார். அதை பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சாயப்பா நான் வந்துட்டேன் உன்னை பார்க்கறதுக்கு, எப்பயுமே நீ என் கூட இருக்கிற, இருந்தாலும் நீ துவாரகமாயில் இருக்கிறத நான் வந்து நேரடியாக பார்க்கும்போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நான் பல அற்புதங்களை செஞ்சுக்கின்னு இருக்கிற, நாங்களும் இப்போ நிறைய பிரார்த்தனை எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம்ப்பா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரணும்ப்பா சொல்லி அப்பா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். நைட்டு ஆரத்தி துவாரகமாயில் உட்காந்து அப்பா கிட்ட வேண்ட போகிறோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, பார்க்க நேரம் இல்லை. ஏன்னா நம்ம துவாரகமாய்க்கு வந்துட்டாவே, ஷிரடிக்கு வந்துட்டாவே ஃபோன் எடுக்கிறதுக்கு நேரம் இருக்காது சாய்ராம். ஏன்னா நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணும், என் அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி நிறைய இடத்த சுற்றி பார்க்கறதுக்கும் அப்பா கூட உட்காந்து அப்பாவை ரொம்ப ரசித்து பார்க்கறதில்ல, ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை. நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை மட்டும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு தான் படுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். அது இல்லாமல் குழந்தை இல்லாதவர்களுக்காக இன்றைக்கி நான் நைட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம் சாய்ராம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் வீடியோ போட்டுட்டு தான் போய் படுக்க போகிறேன். நம்ம துவாரகமாயில் உட்கார போகிறேன். நைட்டு ஆரத்திக்கு ரெடி ஆகிட்டார் அப்பா. அந்த ஆரத்தியை நாங்கள் உள்ளே உட்காந்து ஆரத்தியை பார்க்க போகிறோம். ஆரத்தி முடிச்சுட்டு அதுக்குள்ளே அப்படியே உட்காந்து பிரார்த்தனையை நடக்க போகிறோம். கண்டிப்பாக மௌனமாக உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி இன்றைக்கி நான் சாய் சவண மஞ்சரி தான் அது உள்ளே படிக்க போகிறேன். சச்சரிதம் இல்லை, சாய் சவண மஞ்சரி எடுத்தாந்துருக்கிறேன், அதை உட்காந்து படிக்க போகிறேன். நீங்களும் இந்த ஆரத்தியில் கலந்து கொண்டு அப்பாவோட தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சீரடியில் எல்லாருமே நிறைய பேர் பல்லக்கு தூக்கின்னு வராங்க. அப்படி ஒரு டீம் தான் வந்து எங்கேருந்தோ தூக்கின்னு வராங்க. பாவம் பாபாவை பாருங்க, அவ்வளோ அழகாக அலங்கரித்து பல்லக்கில் தூக்கிட்டு வந்து அந்த துவாரகாமையை சுற்றி வருவாங்க. உண்மையிலேயே பாபாவோட பக்தர்கள் அவ்வளவு சந்தோஷமாக அப்பா கிட்ட வராங்க. அப்பா அவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறார். அதுதான் நீங்கள் சாவடி பார்த்தா மூடிட்டு இருப்பாங்க. ஏன்னா சாவடியை மூடிடுவாங்க நேரம் 9 மணிக்கு மூடிடுவாங்க. துவாரகாமாயை மட்டும்தான் மூட மாட்டாங்க. நம்ம வந்து துவாரகாமாயில் தான் உட்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். உண்மையிலே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அப்பாவை பார்த்தோன்னே ஒரு மனசில் தெம்பு, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி வந்துடுச்சு. இந்த மகிழ்ச்சியோடு அப்பா முன்னாடி உட்காந்து, சாயப்பா எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தாங்கப்பா, குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக நீ குழந்தை பாக்கியத்தை கொடுத்து, எப்படி சச்சரிதத்தில் உன்னை நம்பி வந்தவர்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தியோ அவர்களுக்கு நீங்கள் குழந்தை பாக்கியத்தை தரணும். ஷாமா மாதிரி நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா ஷாமா சொல்லுவார், 12 மாதத்தில் தரலனா இந்த தேங்காவை எடுத்து உன் மண்டையில் அடிப்பேன்னு. அந்த மாதிரி நான் உரிமையாக அவங்ககிட்ட கேட்டுப்பேன்பா. ஏன்னா நான் எப்பயுமே உங்கள் கூட உரிமையாக பேசக்கூடியவர். அப்பா எனக்கு அந்த ஒரு உரிமையை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அந்த நம்பிக்கையில் உங்களை நாடி வந்திருக்கிற இந்த தம்பதிகள் எல்லாருக்காகவும் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறேன். அவங்க எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் கொடுப்பீங்க, 100% நம்பிக்கை எனக்கு இருக்குது சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் குழந்தை இல்லாத தம்பதிக்கு கிடச்சி அவங்க சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சியாக பாபாவுக்கு நன்றி சொல்லணும். ஓம் சாய்ராம்.